Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போறது amigo garage Tamil படத்தினுடைய திரை விமர்சனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தினுடைய டைரக்டர் பிரசாந்த் நாகராஜன். இந்த படத்துல மகேந்திரன் ருத்ராவா நடிச்சிருக்கிறாருங்க. அதிரா தமிழா நடிச்சிருக்கிறாரு. சுந்தர் ஆனந்தா நடிச்சிருக்கிறாரு. தீபா பாலு ரம்யாவா நடிச்சிருக்கிறாங்க. வாங்கோ இப்ப படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ருத்ரா தன்னோட சின்ன வயசுல இருந்து அமிகோ கேரேஜில் இருக்கக்கூடிய ஆட்களோட ரொம்ப க்ளோஸுங்க. சடனா ஒரு சில காரணத்தினால அவங்க எல்லோரையுமே இவர் இழந்துடுறாரு. இதனால ருத்ராவுக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கறதான் படத்தினுடைய கதையாக அமைஞ்சிருக்கு. இந்த படம் ஒரு கேங்ஸ்டர் டிராமா படமா இருக்குங்க. ஒரு கேங்ஸ்டரை மெயின் கேரக்டரா வச்சு ரொம்ப ஓவரா இல்லாம கொஞ்சம் வேற மாதிரி இந்த படத்தை ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இயக்குனருக்கு நம்முடைய பாராட்டுக்கள். ருத்ரா தான் ஹீரோ. இவர் துபாயில இருக்கக்கூடிய ஓல்டு ஃப்ரெண்டை பார்க்கறாரு. இவர் என்னடான்னா ருத்ராவுடைய கேங்ஸ்டர் லைஃப் படத்துல காமிக்கிற மாதிரி ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுன்னு ரொம்ப கிளியரா சொல்லிடுறாரு இந்த படத்தினுடைய ஹீரோ ருத்ரா. இந்த படத்தினுடைய டைரக்டர் ஹீரோவை ரொம்ப எக்ஸலண்டா கிளைமேக்ஸ் காட்சியில அருமையா எடுத்துட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணுங்க. ருத்ரா ஒரு சாதாரண மனுஷன்தான். ஆனா அமிகோ கேரேஜ்ல இன்வால்வ் ஆகி கடைசியில கேங்ஸ்டரா மாறிடுறார். அதே சமயம் துபாயில இருக்கிற இவருடைய ஃப்ரெண்டு எப்பவுமே ஒன்னா இருக்கிறவரு இப்போ வேற மாதிரியான லைஃபா வாழ்றாருங்க. இன்னும் சொல்ல போனா ருத்ராவோட சின்ன டிசிஷன் எப்படி அவருடைய லைஃபை ரொம்ப பெருசா மாத்திடுச்சு அப்படிங்கிறத ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் சொல்லியிருக்கிறாரு இயக்குனர். இந்த படம் லாஜிக்கா பார்க்கும்போது ஒரு பெரிய இம்பேக்டை கொடுக்கிற மாதிரி இருக்கு. அதாவது ருத்ரா அமிகோ கேரேஜில் இருக்கக்கூடிய ஆனந்த மீட் பண்றார். உடனே ஆனந்த் இவருக்கு ஒரு அட்வைசர் மாதிரி ஆயிடுறாரு. இத்தனைக்கும் கிரைமை விட்டு தள்ளி இருன்னு அட்வைஸும் பண்ணி கேரம் விளாடுறதுக்கும் டிரைவிங் பண்றதற்கும் சொல்லி கொடுத்துருப்பாரு. கடைசியில ஆனந்த் சொல்லி கொடுத்த அத்தனை கேரம் ஸ்கில்லையும் ஒரு குரூசியலான விஷயமா இந்த படத்துல வருங்க. இத்தனைக்கும் அமிகோ கேரேஜில் இருக்கக்கூடிய ஒரு சிக்னிஃபிகண்டான கேரக்டர் இறந்துடுறாங்க. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு அருமையான சாங் வருங்க. படத்துல ஆரம்பத்துல பார்க்கும்போது நமக்கு இது சம்பந்தமே இல்லை அப்படின்னு தோணுனாலும் போக போகத்தேன் அந்த சாங்கினுடைய இம்பார்ட்டன்ட் நமக்கு தெரிய வரும். வரக்கூடிய மீதி சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கதைக்கு எக்ஸலண்டா ரொம்ப அருமையா எடுத்திருக்கிறாரு இயக்குனர். இந்த படத்தினுடைய ஹீரோயின் தமிழ். இவங்க தான் ருத்ராவுடைய லவ்வர் மற்றும் இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ட்ரபுள் ஃபாஸ்ட் இருக்குங்க. இவங்களுடைய ஸ்டோரி லைனோட சேர்ந்து தன்னுடைய கேரக்டரை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். என்னதான் இருந்தாலும் அவ்வளவு ஸ்ட்ராங்கான கேரக்டரா காமிச்சிருக்கிறாங்க. இத்தனைக்கும் ஹீரோ ஜெயில இருக்கும்போது யாரோட ஹெல்ப்புமே இல்லாம வெளியில கூட்டிட்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு ஒரு இண்டிபெண்ட் உமனா காமிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல ருத்ராவுக்கும் மற்ற கேரக்டர்ஸுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் ரொம்ப சிறப்பா அருமையா காமிச்சிருக்கிறாங்க.
ஆனா ருத்ராவுடைய பர்சனல் டெவலப்மெண்ட்டை இன்னும் கொஞ்சம் நல்லா காமிச்சிருந்தா கண்டிப்பா அருமையா இருந்திருக்குங்க. இதே மாதிரி தான் மற்ற கேரக்டர்ஸுக்கும் இன்க்ளூடிங் அமிகோ கேரேஜோடைய வில்லனுக்கும் தாங்க இந்த கதையோட ஸ்கிரிப்ட் மேட்ச் பண்ணி அவ்வளவு அருமையா எக்ஸிக்யூட் பண்ணி எடுத்திருக்கிறாரு இயக்குனர். ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துக்கு இந்த படத்திற்கு நம்ம என்ன சொல்லலாம்னா, amigo garage ஒரு அருமையான படம். தியேட்டர்ல சென்று குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய திரைப்படம். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Third Eye ரிப்போர்ட்ஸை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.